அனைவருக்கும் பிரம்மஞான ஆத்மா வணக்கம். இன்னைக்கு நம்ம காசில இருக்கோம். எத்தனையோ பேர் வந்து காசிக்கு வரணும்னு நினைப்பீங்க. பொருளாதார ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ கால சூழலாலோ உங்களால வர முடியாம இருக்கும். அவர்களுக்காக இந்த பிரம்மஞானம் சார்பாக நான் இங்க கங்கையில மணிகர்ணிகா காட்டுல உங்களுக்காக ஒரு இரண்டு நிமிடம் ஜபம் பண்றேன். இங்க வர முடியாதவங்க உங்க பித்ருக்களை நினைச்சு ஒரு ரெண்டு நிமிடம் முடிஞ்சா வீட்டுல ஒரு தீபத்தை ஏத்தி நினைங்க. உங்களுக்காக நான் இங்க செய்யக்கூடிய ஜபம் கண்டிப்பாக உங்க முன்னோர்களுக்கு முக்தியை அருளும். எத்தனை பிறவிகள் எடுத்திருந்தாலும் இப்பிறவியில் உங்களுக்கு நலமுடன் வளமுடன் வாழ உங்கள் புத்திரர்கள் ஆசீர்வதிப்பார்கள். இரண்டு நிமிடம் அனைவரும் ஒரு நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை சொல்லி, காஷி விஸ்வநாதருடைய மந்திரத்தை சொல்றேன், அதை சொல்லி இரண்டு நிமிடம் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்க பித்ருக்கள் கண்டிப்பாக நீங்கள் காசிக்கு வந்த பலனை கொடுப்பார்கள். காசி விஸ்வநாதரும் உங்களுக்கு அருள் பாலிப்பார். இரண்டு நிமிடம் கண்களை மூடி ஓம் நம காஷி விஸ்வநாதாய சிவாய நமஹ. ஓம் நம காஷி விஸ்வநாதாய சிவாய நமஹ. ஓம் நம காஷி விஸ்வநாதாய சிவாய நமஹ அப்படிங்கக்கூடிய ஒரு மந்திரத்தை ஒரு பதினோரு முறை நினைத்து நீங்கள் உங்கள் பித்ருக்களை நினைங்க. காஷி விஸ்வநாதர் அன்னபூரணி விசாலாட்சியை நினைங்க. உங்களுடைய பித்ருக்களுக்கு முக்தி கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். நீங்க காசிக்கு வந்த பலன் கண்டிப்பா இறைவன் உங்களுக்கு அருள்வார். அனைவருக்கும் பிரம்மையான வணக்கம்.